வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1. கலைச்சொற்கள். கான்டினென்ட் கண்டம், கிளைமேட் தட்பவெப்பநிலை, வெதர் வானிலை, மைக்ரேஷன் வலசை, சாங்சுரி புகலிடம், புவியீர்ப்பு புலம் gravitational field, gravitational field, gravitational field, gravitational field. வினாயன் 2. பாறை ஓவியங்கள் எக்காலத்திற்குரிய செய்திகளை புலப்படுத்தின? பாறை ஓவியங்கள் எக்காலத்திற்குரிய செய்திகளை புலப்படுத்தின? விடை கடந்த காலம். வினாயன் 3. மகாநதி எந்த இடத்தில் கௌதமி, வசிஷ்டா என இரு கிளை ஆறுகளாக பிரிகின்றன? விடை ராஜமுந்திரி. வினாயன் 4. வினாயன் 4. எந்த கருவி மனிதனை விட துல்லியமாகவும் சிறப்பாகவும் பணியாற்றுகின்றன? விடை ரோபோட்டுகள். வினாயன் 5. ஒரு நாட்டின் வருமானத்தை அந்நாட்டு மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது எது? விடை தலா வருமானம். வினாயன் 6. அகரவரிசையில் அமையும் இலக்கியம் எது? விடை ஆத்திசூடி. வினாயன் 7. வினாயன் 7. மனிதர்கள் போதுமான இறைச்சி கிடைக்காத போது எதை உணவாக உட்கொள்ளத் தொடங்கினர்? விடை காய்கள், பழங்கள். வினாயன் 8. நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரி எந்த இடத்தில், எந்த ஆற்றில் அமைந்துள்ளது? இங்கே கோதாவரின்னு உங்கள் பள்ளி பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனால் கிருஷ்ணா ஆற்றுப்படுகைக்கும் கோதாவரி ஆற்றுப்படுகைக்கும் இடையில் இருப்பதாக கூகுள் சொல்லுது. ஸோ ரெண்டையுமே ஞாபகத்தில் வச்சுங்க. கோதாவரி ஆற்றில் அமைந்திருக்கிறது என்றாலும் கிருஷ்ணா கோதாவரி ஆற்றுப்படுகைக்கு இடையே அமைந்திருக்கிறது என்றாலும் சரியான விடைதான். இது எது வருதுன்னு பார்த்து போட்டுக்கோங்க. வினா எண் 9, அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் அடிப்படையாக அமைவது எது? விடை மனித விருப்பங்கள். வினா எண் 10, குடியரசுத் தலைவர் இல்லாதபோது யார் பதவி வகிக்க மாட்டார்? குடியரசுத் தலைவர் இல்லாத போது யார் பதவி வகிக்க மாட்டார்? துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதி, டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி. விடை டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி தான். மற்ற 3 பேருமே குடியரசுத் தலைவர் இல்லாத போது பதவி வகிப்பார்கள். நன்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.